அவர்கள் நேரில் கூறியிருக்கின்றார். அந்த அவருடைய அந்த கொம்பு என்கின்ற புத்தகத்தில் இது சம்பந்தமான விடயங்களையும் அறிய முடியும். எனவே இங்கு வந்திருக்கின்ற அன்பர்கள் அனைவருக்கும் இந்த அருமையான நிகழ்வினை கண்டு களிக்கும்படி கேட்டு எங்களுடைய இந்த ஆசிரியர் ஒரு விடயத்தை
இருக்கின்ற அத்தனை அன்பர்களுக்கும் சுருக்கமாக இந்த நேரத்திலே வணக்கத்தை அறிமுகமாக நாங்கள் கண்டுகொள்வதற்கு வழிவகுத்தவர் மகிழன் மகேசன் ஐயா அவர்கள்.
ஆன்மீக அதிதியாக கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ மண்முனை தென்மேற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளர் ஈனா தினேசகுமாரன் ஐயா அவர்கள். தாந்தாமலை சிறுமுருகன் ஆலய இந்த கொம்புமுறி விளையாட்டானது சிறப்பான முறையில் திருக்கானா சிவகுருநாதன், விழாக்குழு உறுப்பினரும் ஆசிரியருமாகிய திரு சீனா தில்லைக்கூத்தன்.
கொண்டு போட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது வசதியா இருக்குமா? உள்ளாரே நத்தடிக்கப்பட்டிருக்கிறது கொம்புக்கு மாத்திரம். பின்னர் இந்த பில்லியையும் வைத்துக் கொண்டு வரையப்பட்டிருக்கிறது. சரிதானே? இப்பொழுது இந்த ரெண்டு கொம்பும் இந்த பார்வையாளர்களுக்காக இந்த சைட்டாலே அவர்கள் நடமாடி வருவார்கள். இந்த பார்த்துக் கொள்ளலாம். கொம்புகள் கரையாக்கை, விற்பனை, விடத்தல், கோடிப்பூரி என்கின்ற 4 வகையான மரங்களிலே இருந்து எடுக்கப்படுகின்ற பொருள். கரையாக்கை, விடத்தல், விற்பனை, கோணிப்புரி என்று சொல்லப்படுகின்ற 4 வகையான மரங்களில் இருந்து மாத்திரம் கொம்பாக பயன்படுத்திக் கொள்வார்கள். இதிலே வடசேரி கொம்பானது இப்பொழுது கொம்புக்கு தயவு செய்து ஆரம்பத்தில் இருக்கிறார்கள் தம்பி. இந்த கொம்புக்கு இப்பொழுது அரிப்பை தூக்கி போடுகின்ற நிகழ்வு நம்ம இருக்கிறது. இங்கே செய்வார்கள், ஒவ்வொரு சேரியாக செய்வார்கள். இதே போட்டிக்கு செய்கிறது உண்மையிலே. ஆனால் இங்கே போட்டியை காண்பிக்கவில்லை. போட்டியை காண்பித்தால் எல்லோரும் வருவார்கள். வடசேரியாக்கள் அவர்களுடைய முந்தாமல் காட்டுவதற்காக செய்கிறோம். வருங்காலத்தில் நீங்கள் போட்டியோடு செய்து கொள்ளுங்கள். வடசீனர் இணைந்து போடுவார்கள். இப்படியாக நாங்கள் இந்த விளையாட்டிலே ஒரு ஒற்றுமை தன்மையோடு இரண்டு சேரியரையும் பயன்படுத்திக் கொள்கின்றோம். இதிலே மரவளையம் எங்கோ இருக்கிறது. ஏன் இவர்கள் அதற்கு பக்கத்தில் இருக்கிற மரத்திலே கொண்டு பொம்மை காட்டுகிறார்கள் என்று நினைப்பீர்கள். சரிதானே? மறைக்காதீர்கள், மறைக்காதீர்கள்.
நாங்கள் கொம்பை பூட்டி போட்டு காட்டுவோம். நீங்கள் கொஞ்சம் விடுங்க, அவங்க செய்யட்டும், விடுங்க. ஆகையும் இந்த ஒரு தருணம் தான் இப்பொழுது இந்த கொம்பை புணர வைக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றாக்கள் கொஞ்சம் விலகி நில்லுங்க. நீங்க கொஞ்சம் விலகி நில்லுங்க. கொம்பு பூட்டுறதுல பெரிய பிரச்சனை போகுது. இந்த பிரச்சனை சரியானா கிட்டத்தட்ட கொம்பு பூட்டி முடிஞ்ச மாதிரி தான். இதுலதான் பிரச்சனை உருவாகுற ஒரு இடம். ஆகையினால இதை நாங்க சரியான முறையில இந்த இடத்தை கடந்துட்டோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு அதுக்கு பிறகு பெரிய அளவிலான வேலைகள் இருக்காது. எனவே
பிடிக்க மெத்தவும் சோழி தின்னானாதினம் தின்னானா தின்னானாதினம் தின்னானா தின்னானாதின தின்னானா தின்னானாதின தின்னானா.
காப்பாடி மங்கையர் மன்மதம்பள் கந்தங்கோ.
வர சொன்னாரடி மன்னவரே, என்னை வர சொன்னாரடி மன்னவரே.
மஞ்சள் குருவி போலவே மடி நிறைந்ததொரு மல்லிகைப்பூ. மஞ்சள் குருவி போலவே மடி நிறைந்ததொரு மல்லிகைப்பூ. தெரிவித்தென் செரியான் சிறுகானலோடி தென் செரியான்.
மலைக்குறத்திக்கு மையல் கொண்டு மணிபவளம் வளையல் விற்று இணை பூனம் தன்னிலே கண்டவுடன் வேலர் வேங்கை மரமானார் தோழி.